அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல். அதிகாரம் 89, உட்பகை. குறள் எண் 884. மனம் மாணா உட்பகை தோன்றின் இனம் மாணா ஏதம் பலவும் தரும். மனம் மாணா உட்பகை தோன்றின் இனம் மாணா ஏதம் பலவும் தரும். மனம் திருந்தாத உட்பகைவர் தோன்றினால் சுற்றத்தார் ஒன்று சேராதபடி பல குற்றங்களைத் தருவர். மனம் திருந்தாத உட்பகைவர் தோன்றினால் சுற்றத்தார் ஒன்று சேராதபடி பல குற்றங்களைத் தருவர். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.